அன்பு நண்பர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கம். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது இன்றைய ராசி பலன்கள். துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த நாள் எப்படி இருக்குன்னு இப்போ நம்ம பார்க்கலாம். இதுவரை நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்று உங்களுக்கு உடன் இருப்பவர்கள் பற்றிய புரிதல் மேம்படும். கடன் விஷயங்களில் பொறுமையாக கையாள்வது நல்லது. தாயுடன் தந்தையுடனும் சிறு சிறு விவாதங்கள் ஏற்பட்டு பின்பு நீங்கும். புதிய வேலை சார்ந்த எண்ணங்கள் இன்றைக்கு உங்களுக்கு சாதகமாக முடியும். வியாபாரம் தொடர்பான பயணங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. உடல் ஆரோக்கியம் இன்று நன்றாகவே இருக்கும். கல்வியில் சற்று கவனமாக இருக்க வேண்டும். நலம் நிறைந்த நாளாக இந்நாள் உங்களுக்கு இருக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று புரிதல் உண்டாகும். விசாகம் நட்சத்திரக்காரர்கள் இன்று கவனமாக இருக்க வேண்டும். சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று விவாதங்கள் பிறக்கும் நாளாக இருக்கும். அன்பர்களே, மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.